ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபால இன்னைக்கு ஒரு சூப்பரான எபிசோட். ரம்யாவோட அப்பா கார்த்திக் கிட்ட விஷயத்தை பூரா சொல்றாரு. இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அபிராமி சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. பந்தக்கால் நடுறப்போ இப்படி அபசகுனமாக நடந்துருச்சு, எனக்கு அது ரொம்ப மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தீபாவோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஜாதகம் பார்த்ததுல என்னோட உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கல்யாணத்தை நடத்த வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் என் மனசு தான் தாங்காம இருக்கு, அதனால தான் கல்யாணத்தை நடத்துறேன் சாமி, நீ தான் எங்களுக்கு துணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, பாத பூஜை கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே பண்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மீனாட்சியோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வர்றாங்க. பாக்குறாங்க, ஒரு அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணிட்டு இருக்காங்க அபிராமி. அதை பார்த்துட்டு என்ன அவங்க வீட்டுக்கு தெரியாம வந்து செஞ்சுட்டு இருக்காங்க போல இருக்கு, உடனே இதை நம்ம மீனாட்சி கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி மீனாட்சிக்கு கால் பண்றாங்க. ஆனா கிச்சன்ல தீபா தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மீனாட்சியோட ஃபோன் வந்து அங்க இருக்கு. மீனாட்சியோட ஃபோனு ரிங் அடிக்குது. என்ன மீனாட்சியோட ஃபோன் இங்கே ரிங் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரு அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்து பேசுறாங்க. ஏ மீனாட்சி, நான் மீனாட்சியில நான் தீபா பேசுறேங்க அப்படின்னு, நான் மீனாட்சியோட ஃப்ரெண்டு தாங்க பேசுறேன், இருங்கக்கா நான் ஒரு நிமிஷம் நான் மீனாட்சி அக்காட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை நான் உங்ககிட்டே சொல்லிடுற விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு, உங்க மாமியார் ஏதாச்சும் பூஜை பண்ண போயிருக்காங்களா? இல்லையே, சும்மா தான் கோயிலுக்கு போனாங்க. அம்மா அங்க பாத பூஜை வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு விஷயத்த அவங்க சொல்றாங்க. மீனாட்சியோட ஃப்ரெண்டு தெரிஞ்சுதான் பண்றாங்களா என்னமோ தான் கேட்கட்டாமா அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்க பாத்துக்கிறோம், ரொம்ப thanks அப்படின்னு தீபா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து பாக்குறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் பாத பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அபிராமி இதை பார்த்தோன்னே ரொம்ப கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தீபா பார்த்துட்டு என்ன தீபா இங்கே வந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. அத்தை இதெல்லாம் எதுக்கு அத்தை, வேண்டாம் அத்தை. இல்ல தீபா, உங்க கல்யாணம் நல்லபடியா எந்த வித தடங்களும் இல்லாம நடக்கணும், அதுக்காக தான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்றாங்க. தீபா வந்து தீபாக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி அவங்க அம்மா பாத பூஜை பண்ணாங்கல்ல, அதை நினைச்சு பார்த்துட்டு அத்தை ஏன் அம்மா பண்ண மாதிரி நீங்க பண்றீங்க அத்தை, தீபா நானும் உன்னோட அம்மா மாதிரி தானே தீபா அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. இதை கேட்டோடனே கண் கலங்க ஆரம்பிச்சுறாங்க. ஓடி போய் அபிராமியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அபிராமியும் அப்படியே கண் கலங்கிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி கண்ணை தொடச்சுக்கிறாங்க. அந்த சீன் கட் ஆகுது. அடுத்தது ரம்யாவோட அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பார்க்ல. கார்த்திக் வர்றாரு. சார் என்னாச்சு சார், ஏதோ என்கிட்ட தனியா பேசணும்னு சொன்னீங்களே. இல்ல தம்பி, இதை பத்தி சொல்றதுக்கு எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு, இருந்தாலும் சொல்லித்தான் ஆகணும். என் பொண்ணோட நடவடிக்கையே சரியில்லை தம்பி, உன்னையும் தீபாவையும் பிரிக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. இந்த போட்டோ எடுத்து தீபா கார்த்திக் இருந்த இதை வந்து தீபாவை தூக்கிட்டு ரம்யா போட்டோ வச்சது, டைரியில எழுதுனது, அப்புறம் இந்த சாமியார் விஷயம், எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நீ தீபா கழுத்துல கட்ட போற தாலிய தீபா கழுத்துல நீ கட்டக்கூடாது, ரம்யா கழுத்துல தான் கட்டணும்னு அவ அப்படின்னு அவ பயங்கர பிளான் போட்டுட்டு இருக்கா. உன் மேல வெறித்தனமான லவ்ல இருக்கா. தம்பி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தம்பி, இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிடணும்னு சொல்லி தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு.
ரம்யாவோட அப்பா. இதை கேட்டு பயங்கர ஷாக் ஆறாரு கார்த்திக். கார்த்திக் சொல்றாரு, கொஞ்ச நாளாவே எனக்கு டவுட் இருக்கு சார், நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இதுக்கு மேல இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கார்த்திக் போறாரு. கார்த்திக் தீபா வீட்டுக்கு வராரு. வந்த உடனே கதவை எட்டி உதைக்கிறாரு. ரெண்டு கதவும் அப்படி மட்டமல்லாக்கா திறக்குது. வந்து ரம்யா ரம்யான்னு பயங்கரமா சத்தம் போடுறாரு. ரம்யாவும் வர்றாங்க. என்ன கார்த்திக் அப்படின்னு பலார்னு கணத்துல அடிக்கிறாரு. எதுக்கு இப்ப என்ன அடிச்சீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்? நீ பண்ண தப்பு என்னன்னு கேளு. எதுக்கு ரம்யா தீபாவை கொல்ல பார்த்த? என்ன நான் தீபாவை கொல்ல பார்த்தனா? அவ என் க்ளோஸ் ஃப்ரெண்டு. இப்படியே சொல்லி சொல்லி தானே எங்களை ஏமாத்திட்டு இருந்தீங்க. தீபாவை நான் எதுக்கு கொல்ல பார்க்கணும், அதுக்கு அவசியமே இல்லையே கார்த்திக். கார்த்திக் எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஏங்க நான்லாம் ஒன்றும் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை உடைக்க பார்க்கல, நீங்க தான் தீபாவை கொல்ல பார்க்குறீங்க. இதுக்கான எவிடன்ஸ் எனக்கு இருக்குங்க அப்படின்னு கார்த்திக் சொன்னோன்னே என்னது அப்படின்னு முழிக்கிறாரு. முடிச்சு என்ன எவிடன்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா. பார்த்தா போலீஸோட வர்றாரு ரம்யாவோட அப்பா. அந்த டைரி அப்படி எடுத்துட்டு இதுதான் எவிடன்ஸ் அப்படின்னு சொல்றாரு ரம்யாவோட அப்பா. அப்பா நீங்களா அப்படின்னு ரம்யா கேக்குறாங்க. நானே தாமா, நீ கைப்பட எழுதுற இந்த டைரியும் சில பல போட்டோஸும் இருக்கு, போதுமா அப்படின்னு கேக்குறாரு ரம்யாவோட அப்பா. என்ன பண்றதுன்னு தெரியல, திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க ரம்யாவும். அப்பா இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களேப்பா. அம்மா நான் நம்பிக்கை துரோகம் பண்ணலமா, நீ கொலையாளிய ஜெயிலுக்கு போகக்கூடாது, அதனாலதான் நான் இதை பண்ணேன், இவளை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் அந்த டைரி கொடுங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த டைரியை வாங்கி படிச்சுட்டு இருக்கும்போதே கன்னை எடுத்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர் வச்சிருப்பார்ல அந்த கன்னை எடுத்துட்டு அவங்க நெத்தி பொட்டுல வச்சுக்கிறாங்க ரம்யா. ரம்யா வேண்டாம் ரம்யா வேண்டாம் அப்படின்னு சொல்லி கார்த்திக்கும் சொல்றாங்க, அவங்க அப்பாவும் சொல்றாங்க. அப்பா நான் விரும்பினது கிடைக்கணும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன், அதே விரும்பினது கிடைக்கலன்னா நான் என்னவே மாச்சிக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கேன்ப்பா. நான் விரும்பினது கிடைக்காம நான் வாழ்ந்த இந்த உலகத்துல என்ன யூஸ், அதனால ஷூட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா வேண்டாமா, உன்னை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லம்மா, வேண்டாமா அப்படின்னு சொல்றாங்க ரம்யாவோட அப்பா. அதெல்லாம் கேட்காம பாத்தீங்கன்னா டப்புன்னு ஷூட் பண்ணிக்கிறாங்க ரம்யா. ரம்யா அப்படின்னு கத்துறாரு. பார்த்தா இது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு இருந்திருக்காரு. சப்போஸ் கார்த்திகிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டோம்னா இது மாதிரி நடந்துருமோ அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு இருந்திருக்காரு ரம்யாவோட அப்பா. ரம்யா அப்படின்னு கத்திட்டு முழிக்கிறாரு திருத்துனுச்சா, இதெல்லாம் கனவா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. ஐயோ என் பொண்ணு நிலைமை என்ன ஆகுறது, கார்த்திகிட்ட இந்த விஷயத்த சொன்னா கார்த்திகிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாது மறைச்சிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே கார்த்திக் வராரு. சார் எதுக்கும் என்ன வர சொன்னீங்க சொல்லுங்க சார். ஆ நான் ஒன்றும் வர சொல்லையே. ஆ ஞாபகம் வந்துருச்சு தம்பி, கார்த்திகேயன்னு ஒரு ஃப்ரெண்டு எனக்கு இருக்காரு, அவரு கூப்பிடுறதுக்கு பதிலாக ஒன்றை மாற்றி கூப்பிட்டுட்டோம் போல இருக்கு, சாரி தம்பி. ஆ ஓகே சார் சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் போறாரு. இருந்தாலும் ஒரு டவுட் கார்த்திக், அவர் மேல லைட்டா சந்தேகம் வந்துருது. ஏதோ ஒன்று சொல்ல வந்திருக்காரு ஆனா சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து போயிடுறாரு கார்த்திக். அதுக்கப்புறம் தீபா கார்த்திக் ரெண்டு பேரும் கோயிலுக்கு வர்றாங்க. தீபா நான் காரை பார்க் பண்ணிட்டு வர்றேன், நீங்க எங்கே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காரை பார்க் பண்ண போயிடுறாரு கார்த்திக். பக்கத்துலயே பாக்குறாங்க தீபா, பூக்கடை இருக்கு. ஆஹா பூ இருக்கு, மல்லிகை பூவை பாக்குறாங்க. இந்த பூ வாங்கி சாரை நம்ம தலையில வச்சு விட சொல்லலாமா அப்படின்னு நினைச்சிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா அவங்க தலையில வச்சிருக்க பூவை கலட்டி ஒரு பக்கம் வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. கரெக்டா கார்த்திக் வராரு. என்னங்க போலாமா சார்? கோயிலுக்கு வந்திருக்கேன். சரி வந்திருக்கீங்க. இல்ல சார் பூக்கடை இருக்கு. சரி பூக்கடை இருக்கு, அங்க பூ இருக்கு, எனக்கு வாங்கி தர்றீங்களா சார்? ஏங்க இதுக்கு எதுக்குங்க இப்படி இழுத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பூ தானே வேணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய், அக்கா இந்த மல்லிகைப்பூ முளம் எவ்வளோ அக்கா? தொண்ணூத்தஞ்சு ரூபா தம்பி. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை வாங்கி இந்தாங்க தீபா வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்க வச்சு விடுங்க, அவ்வளோதானா விடுங்க தலையில வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி தலையில வைக்க போறாரு. ஏங்க ஏங்க ஒரு நிமிஷங்க, நீங்க ஏற்கனவே பூ வச்சிருந்தீங்களே நான் பார்த்தனே சார். யார் சார் உங்ககிட்ட சொன்னது? யாருங்க என்கிட்ட சொல்லணும், நான் தாங்க பார்த்தேன், கார்ல வர்றப்ப பார்த்தேன் பூ இருந்தது. இல்லைங்க சார் நான்லாம் பூ வைக்கவே இல்லை. என்னங்க இப்படி சொல்றீங்க, நான் தானே பார்த்தேன் அப்படின்னு கார்த்திக் சொல்றாரு. இல்லை சார் நீங்க ஏதோ ஞாபகம் மறதியில சொல்லிட்டு இருக்கீங்க சார், நான் பூ ஒன்றும் வைக்கல அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லும்போது தம்பி அப்படின்னு ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க. ஏன்க்கா இங்க பாருங்க இந்த புள்ள பூவை கழட்டின்னு தான் இங்க வச்சிருக்குது பாருங்க, பொய் சொல்லுது உங்ககிட்ட அப்படின்னு சொன்னோன்னே ஆ தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா மாட்டினீங்களா அப்படின்னு சொல்றாங்க. தீபா அப்படியே சூப்பரா மழுப்புறாங்க. சார் அந்த பூ காஞ்சு போச்சு சார் அதனாலதான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு சரி சரி விடுங்க விடுங்க, உங்களுக்கு என்ன நான் பூ தானே வச்சு விடணும், விடுங்க வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா தீபா தலையில பூவை வச்சு விடுறாங்க. தீபாவும் செம்ம ஹாப்பியில இருக்காங்க. இந்த எபிசோடு இதோட முடியுது.